நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ரெட்லேன்ஸ் பேலர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல்லைக்கோனை கிளிக் பண்ணிக்கங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ரெட்லயன்ஸ் பேலர் விற்பனைக்கு வந்திருக்காங்க பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க பேலருடைய கட்டு வந்து சின்ன கட்டுங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ரெட்லயன்ஸில் சின்ன கட்டு கட்டக்கூடிய பேலர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு உண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பின் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பினுக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே